திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகம். தலம் திரு ஆரூர் அரநெறி, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். பொருங்கைமத கரியுரிவை போர்வை யானை பூவனமும் வலஞ்சுழியும் பொருந்தி நானை கரும்பு தரு கட்டிய அமிர்தை தேனை காண்பரிய செழும் சுடரை கனக குன்றை இருங்கனகமதில் ஆரூர் மூலட்டானத்து எழுந்தருளி இருந்தானை இமையோரேத்தும் அருந்தவனை அறநெறியில் அப்பன் தன்னை அடைந்தடியேன் அருவினை நோய் அறுத்தவாறே. கற்பகமும் இரு சுடரும் ஆயினானை காளத்தி கையிலாய மலையுளானை வில் பயிலும் அதனழிய விழித்தான் தன்னை விசயனுக்கு வேடுவனாய் நின்றான் தன்னை பொற்பமரும் பொழிலாரூர் மூலட்டானம் பொருந்திய எம்பெருமானை பொருந்தார் சிந்தை அற்புதனை அறநெறியில் அப்பன் தன்னை அடைந்தடியன் அருவினை நோய் அருவினை நோய் அறுத்தவாறே. பாதியொரு பெண்முடிமேல் கங்கையானை பாசூரும் பரங்குன்றுமேயான் தன்னை வேதியனை தன் அடியார்க்கு எளியான் தன்னை மெய்ஞான விளக்கானை விரையே நாரும் போதியலும் பொழிலாரூர் மூலட்டானம் புற்றிடம் கொண்டிருந்தானை போற்றுவார்கள் ஆதியனை அறநெறியில் அப்பன் தன்னை அடைந்தடியன் அருவினை நோய் அறுத்தவாறே. நந்தி பணி கொண்டருளும் நம்பன் தன்னை நாகேச்சரம் இடமனன்னினானை சந்தி மலரிட்டணிந்து வானோர் ஏத்தும் தத்துவனை சக்கரமார்கீந்தான் தன்னை இந்து நுழை பொழிலாரூர் மூலட்டானம் இடங்கொண்ட பெருமானை இமையோர் போற்றும் அந்தணனை அறநெறியில் அப்பன் தன்னை அடைந்தடியன் அருவினை நோய் அறுத்தவாறே. சுடற்பவள திருமேனி வெண்ணீற்றானை சோதிலங்க சோதிலங்க தூங்கானை சோதிலிங்க தூங்கானை மாடத்தானை விடக்கு இடுகாடு இடமாக உடையான் தன்னை மிக்கரணம் எரியூட்ட வல்லான் தன்னை மடல் குலவு பொழிலாரூர் மூலட்டானம் மன்னிய எம்பெருமானை மதியார் வேள்வி அடர்த்தவனை அறநெறியில் அப்பன் தன்னை அடைந்தடியன் அருவினை நோய் அறுத்தவாறே.
தாயவனை எவ்வுயிர்க்கும் தன்னொப்பில்லா தகுதில்லை நடம் பயிலும் தலைவன் தன்னை மாயவனும் மலரவனும் வானோர் ஏத்த மறிகடல் நஞ்சுண்டுகந்த மைந்தன் தன்னை மேயவனை பொழிலாரூர் மூலட்டானம் விரும்பிய எம்பெருமானை எல்லாம் முன்னே ஆயவனை அறநெறியில் அப்பன் தன்னை அடைந்தடியேன் அருவினை நோய் அறுத்தவாறே. பொருளியல் நல் சொல் பதங்கள் ஆயினானை புகலூரும் புறம் பயமுமே யான் தன்னை மருளியலும் சிந்தையர்க்கு மருந்து தன்னை மறைக்காடும் சாய்க்காடும் மண்ணினானை இருளியல் நற்பொழிலாரூர் மூலட்டானத்து இனிதமரும் பெருமானை இமையோர் ஏத்த அருளியனை அறநெறியில் அப்பன் தன்னை அருளியனை அறநெறியில் அப்பன் தன்னை அடைந்தடியேன் அருவினை நோய் அறுத்தவாறே. காலனை காலால் காய்ந்த கடலன் தன்னை காலனை காலால் காய்ந்த கடவுள் தன்னை காரோணம் கழிப்பாலை மேயான் தன்னை பாலனுக்கு பால் கடல் அன்று ஈந்தான் தன்னை பணியுகந்த அடியார்கட்கு இனியான் தன்னை சேலுகலும் வயலாரூர் மூலட்டானம் சேர்ந்திருந்த பெருமானை பவளம் ஈன்ற ஆலவனை அறநெறியல் அப்பன் தன்னை அடைந்தடியேன் அருவினை நோய் அறுத்தவாறே. ஒப்பொருவர் இல்லாத ஒருவன் தன்னை ஓத்தூரும் உறையூரும் மேவினானை வைப்பவனை மாணிக்க சோதியானை மாருதவும் தீவெளி நீர் மண்ணானானை பகலவன் தன் பல்லுகுத்த படிரன் தன்னை பராய்த்துறை பைஞ்ஞீலியிடம் பாவித்தானை இகலவனை இராவணனை இடர் செய்தானை ஏத்தாதார் மனத்தகத்துள் இருளானானை புகழ் நிலவு பொழிலாரூர் மூலட்டானம் பொருந்திய எம்பெருமானை போற்றார் சிந்தை அகலவனை அறநெறியில் அப்பன் தன்னை அடைந்தடியேன் அருவினை நோய் அறுத்தவாறே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அகிலேஸ்வரி அம்மை உடனுரை அருள்மிகு அகிலேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.